இங்கே எனக்கு முன்னர் பல்வேறு அரசியல் அமைப்பை சார்ந்த தலைவர்கள் அஞ்சலி உரையாற்றினார்கள். காலம் அதிகமாகிவிட்டது. நீண்ட நேரம் உங்களை காக்க வைத்துக் கொண்டிருப்பதும் பொறுப்பற்றதாகிவிடும். எனவே மிக மிக சுருக்கமாக இரண்டொரு விஷயங்களை அஞ்சல் உரையில் உங்கள் கவனத்திற்கு கொண்டு வந்து விடைபெற விரும்புகிறேன். மரணம் தவிர்க்கவே முடியாத ஒன்றுதான். எவரொருவரும் மரணத்திலிருந்து தப்பியதில்லை. அந்த வகையில் மரணம் கண்டு நாம் அஞ்சி விடுவதும் இல்லை. ஆனால் ஏற்பட்ட மரணம் எத்தகைய மனிதருக்கு நிகழ்ந்திருக்கிறது என்பதை கவனத்தோடும் கவலையோடும் பார்க்க வேண்டும். இயல்பிலேயே மனிதன் தன்னல விரும்பி, தன்னை மட்டுமே காத்துக் கொள்வதில் அக்கறை கொண்டவன். அத்தகைய மனித மனோபாவத்திலிருந்து வந்த ஒருவர் பிறர் நலம் பேணுவதற்காக தன்னை துன்பம் நிறைந்த பாதையில் தேர்ந்தெடுத்துக் கொண்டது என்பதுதான் அக்கறையோடு கவனிக்க வேண்டிய ஒன்றாகும். அவர் தேர்ந்தெடுத்த பாதை எத்தகையது என்பதை அவர் இறந்துவிட்ட இந்த கணத்தில், இந்த நேரத்தில் நாம் கவனத்திற்கு கொண்டு வர வேண்டிய ஒன்றாகும். அவர் தேர்ந்தெடுத்த பாதை இந்தியாவிற்கானது அல்ல, உலக மனித குலத்தின் பரிபூரண விடுதலைக்கான பாதையை அவர் தேர்ந்தெடுத்தார். வெறும் அரசியல் விடுதலைக்கு அல்ல. அரசியல் விடுதலை என்று சொல்லுகிற ஆட்சியிலே கூட முழுமையான அரசியல் விடுதலை இல்லை. அது பற்றி நான் விரித்து சொல்ல விரும்பவில்லை. அதே மாதிரி பொருளாதார விடுதலை என்பது இல்லவே இல்லை. சமூக விடுதலை பற்றி சொல்லவே வேண்டாம். நம்முடைய மண்டையில் இழிவான மனிதர்களையே இழிவான சாதியாக கருத கற்றுக் கொடுத்த குருவிடம்தான் இந்த மண். இத்தகைய கருத்துக்களிலிருந்து பரிபூரண விடுதலையை கொண்டு வருகிற ஒரு பாதையை தேர்ந்தெடுத்தவர்தான் தோழர் சீதாராம் யெச்சூரி. அவர் தேர்ந்தெடுத்த பாதை என்பது தமிழ் மண்ணிலிருந்து முன்னொரு காலத்தில் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னர் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொன்னார் அல்லவா?
உலகம் முழுவதும் என்னுடைய ஊர்தான், உலக மனிதகுலம் முழுவதும் என்னுடைய உறவினர்கள். எந்த ஞானத்தை கற்றுக் கொடுத்தானோ தமிழ் மேதை, அந்த உயர்ந்த ஞானத்தை கைவிட்டு விட்டது தமிழகம். அவற்றை கைவிட கற்றுக் கொடுக்கிறவர்களோடு சுற்றி கொண்டிருப்பதை நம்மால் காண முடிகிறது. இந்த நிலையில், இழிநிலையில் சீதாராம் யெச்சூரி சகலவற்றையும் கடந்து மானுடம் தன்னை பிணைத்த தலையெல்லாம் சிதறுக என்று பாரதி சொன்னது போல சகல தர தலைகளும் சிதற வேண்டும், பரிபூரண விடுதலை வேண்டும் என்பதற்காகவே தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட மகத்தான மனிதர் மட்டுமல்ல, அத்தகைய மனிதர்கள் நிறைந்த தனி உடைமை கொடுமைக்கு எதிரான பொது உடைமை இயக்கத்தை வழி நடத்துகிற தலை சிறந்த கூர்த்த மதிகொண்ட ஒரு தழகர்த்தரின் மரணம் மகத்தான இழப்பாகும். இது மனித குலத்திற்கே ஏற்பட்ட மகத்தான இழப்பாகும். இடதுசாரிகளுக்கு மட்டுமல்ல, ஜனநாயக சக்திகளுக்கும் மதச்சார்பற்ற சக்திகளுக்கும் மிக நேர்த்தியாக ஒரு இயக்கத்தில் நின்று கம்யூனிஸ்ட் இயக்கத்தையே மிகச்சரியாக முகமடாம் போட்ட குதிரைகள் போல் எதை நோக்கி செல்ல வேண்டும் என்பதற்கு சரியான வழிகாட்டி வழிநடத்திய தழகத்தரின் மரணம்தான் சோகத்திற்குரியதாகும். ஒரு சிக்கல் நிறைந்த நேரம், நெருக்கடி நிறைந்த நேரம், இந்த மண்ணில் நாளை என்ன நடக்கும் என்று கற்பனை செய்ய முடியாத அளவிற்கு தலை மீது ஆபத்துக்கு கவிழ்ந்து கிடக்கிற நிலையில் வழிகாட்ட வேண்டிய ஒரு தழகத்தர் இறந்து போனார் என்றால் சோகத்திலேயே பெரிய சோகம் அல்லவா? துயரத்திலேயே பெரிய துயம் துயரம் அல்லவா? அந்த மகத்தான துயரத்திலும் கம்யூனிஸ்டுகள் மரணம் கண்டு அஞ்சுவதில்லை. கம்யூனிஸ்டுகளில் ஒரு மகத்தான இழப்பு ஏற்பட்டாலும் அந்த இடத்தில் நிமிர்ந்து நின்று அவர் கொடி பிடித்த கொடியை பிடித்து அவர் கண்ட காட்டிய வழிநடத்துகிற மார்க்சிய தத்துவ ஞானத்தோடு நிகழ்கால சவால்களை கம்யூனிஸ்டுகள் இந்த மண்ணிலும் உலகிலும் சந்திப்பார்கள், சமராடுவார்கள், முறியடிப்பார்கள். இதுவே தோழர் யெச்சூரிக்கு நாம் செலுத்துகிற அஞ்சலி. நன்றி, வணக்கம்.